வணக்கம். இன்றைக்கு ஒமேகா த்ரீ மீன் எண்ணெய் மாத்திரையை சாப்பிடுவதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். ஒமேகா த்ரீ fatty acid என்பது உடல் ஆரோக்கியத்திற்கு அவசியம் தேவைப்படும் ஊட்டச்சத்தாகும். இது கொலஸ்ட்ரால், இதய நோய் வராமல் தடுப்பதிலும் மூளை மற்றும் கண்களின் ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. இந்த ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் சைவ உணவுகளை விட அசைவ உணவுகளில் அதிகம் நிறைந்துள்ளது. அதிலும் குறிப்பாக மீன் உணவுகளில் அதிக அளவு உள்ளது. மீன்களை பொறுத்தவரையில் சால்மன், மத்தி, நெத்திலி போன்ற கொழுப்பு நிறைந்த மீன்களில் இந்த ஒமேகா த்ரீ fatty acid அதிக அளவு உள்ளது. ஒமேகா த்ரீ fish oil என்பது இது போன்ற மீன்களில் இருந்து பெறப்பட்டு மாத்திரை வடிவில் நமக்கு கிடைக்கிறது. இந்த மீன் மாத்திரையை எடுத்துக்கொள்வதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். அசைவ உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்பவர்கள், குறிப்பாக மீன் உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கொள்பவர்களுக்கு ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இயற்கையாக எளிதில் கிடைத்துவிடும். அதே சமயம் எண்ணெயில் பொரித்த வறுத்த மீன்களை எடுத்துக்கொண்டால் இச்சத்துக்கள் கிடைப்பதில்லை. வேக வைத்த மீன்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது மட்டுமே இந்த ஒமேகா த்ரீ ஊட்டச்சத்தை பெற முடியும். இவ்வாறு மீன் உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கொள்பவர்கள் இந்த மீன் எண்ணெய் மாத்திரையை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. வால்நட், பாதாம், பூசணி விதை, ஆளி விதை போன்ற சைவ உணவுகளிலிருந்து ஓரளவு மட்டுமே ஒமேகா த்ரீ fatty acid கிடைப்பதால் இதை எடுத்துக்கொள்பவர்களும் மற்றும் மேற்கூறிய சைவ உணவுகள், மாமிச உணவுகளை தவிர்ப்பவர்களும் மருத்துவரின் ஆலோசனையின்படி இந்த ஒமேகா த்ரீ fish oil மாத்திரையை எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலம் எண்ணற்ற நன்மைகளை பெற முடியும். ஒமேகா த்ரீ ஃபிஷ் ஆயிலை எடுத்துக்கொள்வதால் உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுகிறது. குறிப்பாக ட்ரைகிளிசரைட்ஸ் அளவுகளை குறைத்து இதய குழாய்களில் கொழுப்பு படிவதை தடுக்கிறது. மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பாதிப்புகள் வராமல் தடுத்து இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்கிறது. இந்த மீன் மாத்திரையை எடுத்துக்கொள்வதால் உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்கவும் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கவும் உதவுகிறது. மூளை மற்றும் நரம்பு மண்டல ஆரோக்கியத்தை அதிகரிக்க இந்த ஒமேகா த்ரீ fatty acid உதவுகிறது. அதனால் இந்த மீன் எண்ணெய் மாத்திரையை உட்கொள்வதால் மூளை மற்றும் நரம்புகள் பலமடையும். மூளையின் செயல்திறனை மேம்படுத்தச் செய்து ஞாபக சக்தியை அதிகரிக்கச் செய்யும் மன அழுத்த பாதிப்புகளை குறைக்க உதவும். மீன் எண்ணெய் மாத்திரையில் ஒமேகா த்ரீ மட்டும் இன்றி மற்ற விட்டமின்களும் மினரல்களும் நிறைந்துள்ளதால் மூட்டு வலி, வீக்கம் போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. எலும்புகளின் அடர்த்தி மற்றும் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்கிறது. மீன் எண்ணெய் மாத்திரையை உட்கொண்டு வருவதன் மூலம் சருமத்தில் ஏற்படும் அலர்ஜி, சுருக்கம், வறட்சி போன்றவற்றை தடுக்கிறது. சருமத்தை பளபளப்பாகவும் பொலிவாகவும் மாற்றுகிறது. சருமத்தின் இளமைத்தன்மையை அதிகரிக்கவும் முடிவுதிர்வு பிரச்சனையை குறைத்து தலைமுடி வளர்ச்சியை அதிகரிக்கவும் செய்கிறது.
கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் விட்டமின் ஏ இந்த மீன் எண்ணெய் மாத்திரையில் நிறைந்துள்ளதால் கண் தொடர்பான பாதிப்புகள் வராமல் தடுக்கிறது. அது மட்டும் இன்றி கல்லீரலில் உள்ள கொழுப்புக்கள் போன்றவற்றை குறைத்து கல்லீரல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்கிறது. உடற்பயிற்சி செய்பவர்கள் மீன் உணவுகளை தவிர்ப்பவர்களாக இருந்தால் இந்த ஒமேகா த்ரீ மீன் மாத்திரையை உடற்பயிற்சி நிபுணரின் ஆலோசனைப்படி உட்கொண்டு வரலாம். இதன் மூலம் தசைகளின் வளர்ச்சி மற்றும் வலிமைக்கும் தசை கட்டமைப்பிற்கும் உதவுகிறது. இத்தனை நன்மைகளை இந்த மீன் மாத்திரை உள்ளடக்கி இருந்தாலும் அவரவர் உணவு முறைகள் மற்றும் உடல்நிலைக்கு தகுந்தவாறு மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுத்துக்கொள்வது சிறந்தது. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.